பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நம்முடைய சேனல் உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் உங்களோடு பேச போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுநலம் சார்ந்த நிறைய பதிவுகளை நம்ம சேனலில் போடுவதுண்டு. இதை பார்த்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் பொதுநலம் செய்ய முயற்சிக்கும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பதும் எனக்கு தெரியும். அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறதையும் நம்ம குறித்து நம்ம பல வீடியோக்கள் நம்மளோட அனுபவ ரீதியாக நம்ம பகிர்வதுண்டு. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் நம்ம வந்து பகிர்ந்துகிட்ருக்கோம். சொல்லிக் கொடுக்குற நாங்கள் அதை செய்யும்போது எங்களுக்கும் என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறதையும் உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். அந்த அளவில் அவ்வப்போது நம்ம உறவுகளுக்கு சில ஐடியாஸ், சில ஆலோசனைகள், நீங்கள் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் போகணுங்கிறதையும் நம்ம கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா அங்கங்கே நம்ம சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுவது, பெட்டிஷன் போடப்படுகிற, மிரட்டப்படுவது, இது வந்து ரொம்ப தீவிரமாக தற்போது நடந்துகிட்டே இருக்குது. அதனால் நம்ம வந்து நிறைய உறவுகளுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டிய தேவையும் கூட இருக்குது. சென்ற வருடத்தில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு வந்து ராமேஸ்வரத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வுக்காக நம்ம எல்லாம் கூடியிருந்தோம். அப்படி கூடும்போது கிட்டத்தட்ட ஆர்டிஐ செயற்பாட்டாளர்கள், மாவட்டந்தோறும் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான நபர்களையெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணி வர வச்சுருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்திருந்தாங்க. அப்படி வந்த இடத்துல சுரேஷ் அப்படிங்கிற ஒரு தம்பியும் அதில் வந்து கலந்துட்டு இருந்தார். முதல் நாள் வந்து நாங்கள் நிகழ்வுகள் அப்படி கலந்துக்கும் போது, அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்து ராமேஸ்வரம் ஒரு கடற்கரை ஓரமாக உட்காந்து நாங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் கலந்து சம்பாஷிக்கும்போது ஒவ்வொருத்தரையும் அவங்களுடைய கருத்துக்களை பகிருங்க அப்படின்னு பகிர சொல்லும்போது சுரேஷ் என்பவர் வந்து அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை சொன்னார். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கு உங்களையும் ஹக்கீமனையும் பார்க்குறனோ அன்னைக்கு உங்கள் ரெண்டு பேர் தலையிலையும் நான் கல்லை தூக்கி போட்டு கொல்லணுங்கிற ஒரு எய்மோடு தான் நான் இருந்தேன். இன்றைக்கி அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்லித்தான் சில அரசு அலுவலர்கள் லஞ்சம் வாங்கினா லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி அணுகுவதுன்னு எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதன் அடிப்படையில் எங்கள் ஏரியாவில் லஞ்சம் வாங்க முயற்சி பண்ண ஒரு அலுவலரை நான் லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சி கொடுத்தேன். பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை தலைகீழ மாறுது. அரசாங்கத்துக்கிட்டேருந்து எனக்கு எந்த ஒரு விதமான ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது. என்னை வேண்டுமென்றே டார்கெட் பண்ணி பல விஷயங்களை நிகழ்த்துறாங்க. இது எனக்கு ரொம்ப ஒரு கசப்பை தருகிறது. அப்போ இந்த பொதுநல வாழ்க்கை ஏன் செய்யணும்? லஞ்சம் வாங்குறவங்களை ஏன் தடுக்கணும்? நம்ம வாட்டில் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்திருக்கலாமோ? இப்படி நினைக்கும்போது உங்கள் மேலே எனக்கு பயங்கரமான கோபம். நீங்கள் தான் வந்து உசுப்பேத்தி என்னை பண்ண வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் ஒரு பக்கம் பேசுகிற விதத்தில் லாஜிக்காக யோசித்து பார்த்தோம்னா இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வேண்டுமென்றே டார்கெட் பண்ணி ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வேண்டுமென்றே டார்கெட் பண்ணி அடிப்பது. இப்போ ஊருக்குள்ளே நீங்கள் தொடர்ச்சியாக மனு போடுறவங்க, பெட்டிஷன் போடுறவங்க, நீங்கள் பொதுநல நோக்கத்துக்காக சரின்னு வைங்களேன், அதே ஊருக்குள்ளேருந்து ஏதோ ஒரு வேறு பெட்டிஷன் போயிருந்தால் கூட, வேறு ஒரு விஷயத்துக்காக அரசாங்கத்திட்ட ஒரு தகவல் போயிருந்தால் கூட, இன்னார் தான் செஞ்சுருப்பான் அப்படிங்கிற ஒரு முத்திரை நம்ம மேலே குத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கி ஒவ்வொரு ஊர்லேயும் சமூக ஆர்வலர் கேட்டு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் பெட்டிஷன் போட்டாலும் நம்ம பேர் தான் வெளியில் வர்ற அளவுக்கு இன்றைக்கி என்ன செய்யுது அப்படின்னா அந்த சூழ்நிலை இருக்குது. இப்படி இன்னொரு சம்பவம் நடந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நம்ம டீமை பார்த்து, இந்த ஆர்டிஐ டீமை பார்த்து எந்த அரசு அலுவலரும் பயப்படுறது இல்லைங்க, இவங்க சும்மா ஒரு வெத்து வேட்டுங்க அப்படின்னு சொல்லி பரப்புகிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தார். சில நாட்களாகவே அதை செஞ்சுட்டு இருந்தார். அந்த என்னுடைய கவனத்துக்கு வந்துச்சு, அண்ணே இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூட இருந்த நபர்கள் சொல்லும்போது நான் சொன்னேன், அதை விட்டுருங்க. என்றைக்கு நம்ம போய் ஒருத்தர்கிட்ட வந்து நாங்கள்லாம் பெரிய ஆளுங்கன்னு நம்ம காட்டிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக் காலம் பதில் சொல்லும். நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்தே தீரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் அந்த எங்களை வந்து மதிக்க மாட்டாங்கன்னு சொன்ன அந்த நபரும் ஒரு இடத்துல நிற்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்க இடத்துல ஒரு உயர் அது அலுவலர், ஒரு அவர் பேர் பதவியெல்லாம் சொல்ல விரும்பலை, ஒரு மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அலுவலர் அவர் உட்கார்ந்துருக்கார். அவர் பக்கத்தில் இந்த நபர் நிற்கிறாங்க, இன்னும் 2-3 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் அந்த இடத்துக்கு போகும்போது அந்த உட்கார்ந்துட்டு இருந்த அரசு அலுவலர் எந்திரிச்சு வணக்கம் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு வணக்கம் வச்சார். அப்போ இவங்களை மதிக்க மாட்டாங்கன்னு சொன்ன அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவருடைய மூஞ்சியை நான் பார்த்தேன். எத்தனை முறை பழி வாங்கினாலும் அந்த மாதிரி பழி வாங்கல் நம்மளால் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி அவங்களோட மூஞ்சி இருந்தது. ஸோ அவங்க வேணால் நம்மளை பற்றி சொல்லலாம், இவங்களை மதிக்க மாட்டாங்க வைக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய பொசிஷன் என்ன நமக்கு மட்டும்தான் தெரியும். இந்த இமேஜை தான் நீங்கள் வளர்த்துக்கணும். சம்மந்தம் இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் நம்ம மூக்க நுழைக்கிறதும் தவறு. அதே மாதிரி இந்த மாதிரி நான் பெட்டிஷன் போட்டால் யாராவது நம்ம மேலே குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா நான் பெட்டிஷன் போடலாம் கூட சண்டைக்கு போய் அதை நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. காலம் நம்மளுக்கு நிரூபிக்க ஒரு வாய்ப்பை தரும்போது அதை நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா குஜிலியம்பாறை, அதாவது நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் குஜிலியம்பாறைக்கு ஒரு ஆர்டிஐ வகுப்புக்கு அண்ணன் நல்வினி விஸ்வராஜ் அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நானும் வைக்கியம் எல்லாம் போயிருந்தோம். அவங்க போயிருக்கும்போது அங்கே ஒரு தம்பியை வந்து சந்திக்க வாய்ப்பு கிடச்சி. கரூர் மாவட்டத்தில் அந்த தம்பி வந்திருந்தார். அவர் பேர் மணிகண்டன், அவர் வந்திருந்தார். அப்போ அவர் வந்து, அண்ணே உங்களை பார்த்து தானே ஆர்டிஐ போட்டேன், அரசு நிலத்தை மீட்டு ஒரு லைப்ரரி நாங்கள் அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லையே, ஒரு யங்கர்ஸ், அதுவும் படிக்கிற பையன் அவர். அப்போ எனக்கு ஒரு உத்வேகம் என்ன தோணுச்சு அப்படின்னா, தம்பி நீ செஞ்ச விஷயங்களை நீ பகிர்ந்துக்கிறியா அப்படின்னு கேட்டால், அண்ணே பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னார். அவர் சரி பேசுகிறேன்னு சொல்கிறாருன்னு சொல்லி நம்ம மைக் மாட்டி பேட்டி எடுத்தோம். பேட்டி எடுத்த வீடியோவை சேனலில் போட்டோம். அதுக்கப்புறம் அவர் சந்திக்க வாய்ப்பே இல்லை. ரெண்டு ஒரு முறை ஃபோனில் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஃபோனில் ட்ரை பண்ணியிருக்காரு. நானும் அதை அழைப்பை ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து இப்படி கடந்து போன போது திருச்சியில் சமீபமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்ச அந்த தம்பியை. அப்போ அவரும் இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் சொன்னார். யார் எப்படி நம்ம சுரேஷ் ஸ்டேட்மெண்ட் சொன்னாரோ அதே ஸ்டேட்மெண்ட் அடுக்கடுக்காக என் மீது குற்றங்களை சுமத்தி கொண்டே இருந்தார் தம்பி. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த சமூகத்தில் நல்ல சேவை செய்யுங்கன்னு சொன்னதுனால தாங்க நாங்கள் செய்கிறோம். அப்போ செஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புகள் பிரச்சனைகள் வருது, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த இடத்த மீட்டு லைப்ரரி அமைச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் அவரால் எந்த ஒரு சேவையுமே செய்ய முடியலை. வெளியில் வந்து அவர் என்னைக்கு ஒரு வீடியோவில் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணாரோ அன்னையிலேருந்து அவர் ஏரியாவில் எந்த ஒரு விஷயமே செய்ய முடியாமல் இன்றைக்கி அவருடைய வேலையை மட்டும் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காருன்னு சொல்லி கருத்தை பதிவு பண்ணார். எவ்வளோ மோசமான சமுதாயத்தில் இருக்கோம் பாருங்கள். ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஒருத்தன் முன்னுக்கு வரும்போது அவனை அங்கீகரிக்கிறது இந்த சமுதாயம் எவ்வளவு தவறுதுன்னு பாருங்கள், எவ்வளவு தவறுதுன்னு பாருங்கள். லஞ்சம் வாங்குவது குற்றம்னு தெரிஞ்சு அந்த லஞ்சத்தை ஒழிக்கணும்னு ஒருத்தன் போராடி முன்னுக்கு வர்றான். அவனை டார்கெட் பண்ணி இனிமே நீ இதை செய்வியாடா இதை செய்வியாடான்னு சொல்லி வச்சு அடிக்கிறது எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான ஒரு செயல். அதே போல் அந்த ஏரியாவில் இருக்க ஒரு அரசு இடத்தை மீட்டு அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு படிப்பறிவு வரணும், ஒரு நூலகம் அமைக்கணும்னு சொல்லி போராடின ஒரு நபருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கொடுக்குறாங்க இந்த சமுதாயத்திலேருந்து. அப்போ இங்கே பாருங்கள் எப்படி இந்த சமுதாயம் கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல நம்ம எப்படி நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். 100% டெம்டாக இருந்து டேய் வர்ற உன்னை அடித்து நானா நீயான்னு பார்க்கணுண்டான்னு மல்லு கட்டணும்னா நம்மளை அடித்து சாச்சிருவானுங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ நம்ம வந்து பயந்து போகணுமா? நோ நோ, ஒரு காலும் கிடையாது. சாணக்கியத்தனமும் சாதுரியத்தனமும் ரொம்ப முக்கியம். நான் வந்து எப்படா நீ வந்து எங்களை வந்து அரசு அலுவலை மதிக்க மாட்டேன்னு சொன்னியாமலே நான் உங்கள்கிட்ட சண்டைக்கு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகிறாது. ஆனால் அந்த சண்டைக்கு போயிருந்தால் கூட நம்மளால் அந்த உண்மைத்தன்மையை வலியுறுத்த முடியாது. ஆனால் அங்கே நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதை எதிர்பாராமல் நடந்த இறைவனே நம்மளுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக நான் பார்த்தேன். ஸோ இது போல் உண்மையிலே நல்லது செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு நன்மை நடக்கும். அதில் ஒரு பொறுமை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை செய்யும்போது பல முறை யோசிக்கணும், அதையும் கரெக்டாக ப்ராப்பராக செய்யணும். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு விட்டுறது. அதேமாதிரி செய்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஃபேஸ்புக்கில் போடுறது, இந்த மாதிரி செயல்களை செய்யும்போது செய்யாத ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன்னு நீங்கள் முன்னாடி முன்கூட்டியே பதிவு போடும்போது அது உங்களுக்கு ஒரு அவப்பேரை உண்டாக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை செய்யாமல் போயிட்டுன்னு வச்சுங்களேன், இவன் எப்படி பார்த்தாலும் பேசுவேன், சும்மா வாய் மட்டும்தான்டா, வேறு எதுவும் செய்ய மாட்டாங்கிற மனநிலை உருவாகும். ஆகவே நீங்கள் எந்த இடத்துல எப்படி நடக்கணுங்கிறத இந்த சமூகத்தில் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் நிதானத்தோடும் நீங்கள் நடங்க.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம டீம் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து இந்த நல்ல விஷயங்களை செய்வதற்கு நாம் முயற்சிப்போம். மனு போடுகிறவர்கள் நிதானமாக எழுதுங்கள், மனுவை மிக சரியாக எழுதுங்கள். அதையும் தாண்டி இந்த சமூகத்தில் நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது ஒரு கூட்டு முயற்சியாக சேர்ந்து நல்லது பண்ண நீங்கள் முயற்சிங்க. கூடிய விரைவில் தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம் என்ற இந்த இயக்கத்தை நாம் பதிவு செய்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தருவதற்கு நாங்கள் எல்லாம் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கோம். கூடிய விரைவில் தமிழ்நாடு ஆர்டிஐ கமிட்டி என்று இருந்ததை தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம் என்பதாக நாங்கள் மாற்ற இருக்கிறோம். மாற்றிட்டோம், அது திருச்சியிலே அறிவிச்சிட்டோம். ஸோ கூடிய விரைவில் அதை நம்ம அரசுக்கிட்ட சரியாக பதிவு பண்ணி நமக்கான ஒரு யூனிட்டியை நாம் கட்டமைப்போம் என்பதை உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த வீடியோவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்ல கருத்துக்களை இந்த சமுதாயத்தில் விதையுங்கள். உண்மையிலே எங்களுடைய நோக்கம் வேணால் உங்களை கிளப்பி விட்டுட்டு உங்களை பிரச்சனையில் சிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒதுங்கி போகணுங்கிற எண்ணம் கிடையாது. ஸோ நாங்கள் எதை கடந்து வருகிறோமோ அதைத்தான் நீங்களும் செய்யணுங்கிறத தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எந்த இடத்துல எதை செய்யணும், எந்த இடத்துல எதை செய்யக்கூடாதுன்னு கற்றுக் கொடுக்குறோம். அதன்படி நீங்கள் நிதானத்தோடும் கண்ணியத்தோடும் கவனத்தோடும் நீங்களும் பயணிப்பீர்கள்னு சொன்னால் அந்த சமுதாயத்தில் எந்த ஒரு இழப்பும் யாருக்கும் வராமல் நிதானமாக நாம் பயணிக்க முடியும் என்ற கருத்தையும் உங்களோட நான் முன்வைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு விடமே சந்திக்கிறேன். நன்றி.